ரொம்ப நாளாக வீடியோ காணோம் அப்படின்னு கேட்கறது புரியுது. சின்ன பே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, அதை நான் அந்த டாபிக் போவேனமே. இப்போ சேலம் விமான நிலையத்தை பற்றி கேட்குறீங்க, கண்டிப்பாக சொல்லவே ஆகணும். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. ஏன்னா அந்த ஒன் மந்தில் நான் வீடியோஸ் Salem பற்றி எதுவுமே போடலை. அதனால் இப்போ நிறைய அப்கிரேட் ஆகிருக்கு. ஏன்னா சென்னைக்கு மட்டும்தான் ஃப்ளைட்டோட பேசஞ்சரோட கெப்பாசிட்டி குறைஞ்சிருக்கோஞ்சி, கவுண்டிங் குறைஞ்சிருக்கோஞ்சி. பெங்களூர்லாம் IndiGo ஹை பீப்பில் போகுது, ஹவுஸ்ஃபுல்லாக மட்டும்தான் போகுது. லோவாக ஒரு flight கலர் போகல. மேக்ஸிமம் எயிட்டி எயிட்டி டூ எண்பத்தி ரெண்டு சீட் இருக்குன்னா எண்பத்தி ரெண்டுமே ஃபுல்லாக தான் போகுதுன்னு வச்சுக்கோங்க. எந்த ஃப்ளைட்டும் ஃப்ரீயாக போகுதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. Alliance ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், இண்டிகோவாக இருக்கட்டும், Salem to Bangalore, Bangalore to Salem, IndiGo Alliance ரெண்டுமே ஃபுல்லாக தான் போகுது. ஹைதராபாத், கொச்சின், சென்னை ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு மேலே டபுள் டைம் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க சென்னைக்கு. குறிப்பாக மார்னிங்லேயும் ஈவினிங்லேயும் நம்மளுக்கு flight இருக்க போது நல்லா புரிஞ்சுக்கோங்க Salem மக்களே. தயவு செய்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திருப்பி நம்மளுக்கு IndiGo கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சீட்டு வந்து ஃபுல்லாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒன்றா flight இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து நம்ம வந்து லோவாக சீட் கம்மியாகுது, travel பீப்புள் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வீக்லி த்ரீ டேஸ் தான் குறைச்சிருக்காங்க, அதையுமே குறைச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் travel பண்ண பாருங்க. இப்போ நீங்கள் வந்தே பாரத்தில் போறீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுது. சப்போஸ் நான் ஓப்பனாக சொல்லிட்டுங்களா, ஒரு ட்ரிக் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ ஒரு நாலு பேர் போகிறீங்க, flight travel போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு பேருக்கு ஒரு எட்டாயிரம் டு பத்தாயிரம் ரூபா ஆகும். அப்போ அந்த பத்தாயிரம் ஆகுதுன்னா இப்போ S B I card, H D F C card, Federal Bank and Axis Bank credit card ஏதோ வச்சுருந்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thirty to forty percent discount தருவாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு ட்ரிக்கான ஒரு ஒரு வீடியோ விரைவில் போடுறேன், அந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணுங்கள். பேச மேக்ஸிமம் நீங்கள் வெப்சைட் பேங்கோட வெப்சைட்டில் போனீங்கன்னா எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். சப்போஸ் அப்படி தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் எப்படின்னு கைட் பண்ணுறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. சரி, Salem விமானத்திலிருந்து ஒரு bus ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு, ஒரு மாங்காய் இல்லை ரெண்டு மாங்காங்கிற மாதிரி நம்மளுக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்காக ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு நிறைய பேருக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பேருந்து இல்லாமல் இருந்துச்சு. காமலாபுரம் பேருந்து நிலையத்துக்கு வந்து நின்று தான் போகணும். டவுன் பஸ் வந்தால் மட்டும்தான் நீங்கள் போக முடியும். ரூட் bus எதுவுமே நிறுத்த மாட்டாங்க. அப்போ என்னன்னா பயணிகள் ரொம்ப வந்து கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு வந்து பேருந்து வேணும், பேருந்து இல்லைன்னு கோரிக்கை வச்சாங்க. அதை நாம நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் நம்ம பேசுகிறப்ப அரசியல் பிரமுகராக இருக்கட்டும், நிறைய பேர்கிட்ட பேசுகிறப்ப கண்டிப்பாக அந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கோரிக்கை வச்சாங்க. இப்போ இந்த bus எல்லாமே பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Salem Airport வரைக்குமே ஆப்ரேட் பண்ணுறாங்க. Salem ஏர்போர்ட்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. மாறி மாறி இந்த bus ஆப்ரேட் பண்ணுறதுனால ஒரு bus வெளியில போனால் இன்னொரு bus உள்ள பதினஞ்சு டு இருபது நிமிஷம் உள்ள வந்துடுது. ஆட்டோமேட்டிக்காக இதை ஆப்ரேட் பண்ணுறதுனால Salem பீப்புளுக்காக இருக்கட்டும் மற்றும் ஃப்ளைட்டில் travel பண்ணுறவங்களாகட்டும். ஏன்னா டாக்ஸிக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா thousand five hundred two thousand ருபீஸ்ங்க. இங்கே நீங்கள் ஃபைவ் ரோட்ஸ் போகணுன்னா ரெண்டாயிரம் ரூபா கேட்பாங்க. ஜங்ஷன் போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்க. இப்போ வெறும் பதினஞ்சு டு இருபது ரூபாயிலே நீங்கள் தாராளமாக போகலாம், எந்த ப்ராப்ளம்ஸும் இல்லை. நிறைய பேர் முடிஞ்சளவு ட்ரை travel பண்ண நிறைய ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ ட்ராவலே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி நாங்கள் சொன்ன மாதிரி விஷயத்துக்கு வருவோமா? இப்போ லைனுக்கு வந்திருக்கேன். ஏன்னா நாங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர். நாங்கள் சும்மா பேச்சுவார்த்தைக்கோசரம் நாங்கள்னா சொல்லலை. நாங்கள் கொடுக்குறோன்னா கொடுக்குறோம், கொடுக்குறோன்னா இல்லை, முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் டைப்பை நாங்கள் பேசுகிற கேரக்டர்னு வச்சுக்கோங்க. அப்படி நாங்கள் சொன்ன மாதிரி flight டிக்கெட் கொடுக்குறோம் சொல்லுதோம். எங்கள் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எங்களை நம்பி. அது நாலு பேராக இருந்தானா, அஞ்சு பேராக இருந்தானா, ஐம்பது பேராக இருந்தானா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கம்பல்சரி நாங்கள் flight டிக்கெட் கொடுப்போம் IndiGoல. நாங்கள் சொன்ன மாதிரி IndiGo பெங்களூர் டு Salem த்துக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு இன்னும் டூ அண்ட் த்ரீ டேஸில் தெரிஞ்சிடும். லாஸ்ட் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு ஈவினிங்குள்ளே இல்லை நாளைக்கு மார்னிங்குள்ளே இந்த வீடியோ கீழே யார் யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் டிக்கெட் கண்டிப்பாக கொடுக்கப்படும். Don't worry. கண்டிப்பாக நம்ம கூட இந்த டைம் travel பண்ண முடியாதீங்க, அடுத்த டைம் travel பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanking வாட்சிங் வீடியோ. ப்ளீஸ் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.